இது வந்து ஒரு ஹிந்தி எதிர்த்து போராடக்கூடிய ஒரு படம், நம்ம தமிழர்கள் உணர்வை கனெக்ட் பண்ணுற ஒரு படம். இதை டைரக்ட் பண்ணது ஒரு தெலுங்கு டைரக்டரா அப்படின்னா இன்னைக்கு வந்து சில பேர் வந்து வக்கர புத்தி பிடிச்சி அலையிறாங்க சார். சூரரை போற்ற ப- படம் பண்ணும்போது இந்த விமர்சனம் வரவே இல்லையே sudhakongara மேலே, இப்போ ஏன் இந்த விமர்சனம் வருது? ரஜினி வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா ஐம்பது வருஷமா நம்ம கொண்டாடலையா? நம்ம இன்னைக்கு மொழி பார்க்குறோமா ரஜினிக்கு? ரஜினிக்கு மொழி பார்க்குறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய துரோகமோ அதே மாதிரி தான் வந்து சினிமா படம் எடுக்கிறவங்க தெலுங்கா இருந்தால் எடுக்கக்கூடாது, தமிழா இருந்தால் எடுக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் தப்பு. ஒரு இயக்குனர் தெலுங்கு அப்படின்னா அந்த படம் பார்க்க மாட்டேன், அந்த இயக்குனர் தெலுங்கு எப்படி வந்து தமிழ் படம் எடுக்கலாம், அந்த இயக்குனர் எப்படி வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை எடுக்கலாம் அப்படின்னா நீங்க தமிழர் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை எடுக்கல, நீங்க வந்து ஒரு வேறு ஒரு மொழிக்காரர் வந்து இங்க எடுக்கிறாரு, அதை வந்து நீங்க எதுக்கு விமர்சனம் பண்றீங்க, அதை நீங்க எதுக்கு கொச்சைப்படுத்தி பாக்குறீங்கன்னு கேட்கிறேன்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை, அது சர்ச்சை என்னன்னா, திடீர்னு ஒரு ஒரு சின்ன மீம் மாதிரி ஒருத்தர் பார்க்குறேன். ஒரு யூடியூபர் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து parasakthi படம் வந்து டைரக்டர் ஒரு தெலுங்கு, அப்புறம் அந்த படத்தில் நடித்த sreeleela ஒரு தெலுங்கு, இந்த மாதிரி தெலுங்கர்கள்லாம் நடித்து தமிழர்களை அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு படம் அது. அதனால் அதுக்கு பேர் பராசக்தின்னு வைக்கிறதுக்கு பதிலாக அப்படின்னு வேற ஒரு பேரை சொல்கிறாரு. அதுவே ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன் இப்படிலாம் நடக்குது? அப்படி என்ன நமக்கும் ம பிற மொழிகளுக்கும் நம்முடைய திராவிட நா நாட்டில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கும் அப்படி என்ன பிரச்சனை? அதை பற்றி சார் வணக்கம் சார், பாலாஜி பிரபு சார்.
வணக்கம்
சார். இதை பற்றி எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது சார். நம்ம ஏன் வந்து இந்த இவங்க தெலுங்கு இவங்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரிஜினை வச்சு ஒரு விஷயம் பேசுகிறாங்க. பட் tamilcinemaங்கிறது சொல்லும்போது இந்த கோடம்பாக்கம் அப்படிங்கிற அந்த சென்னை மாகாணத்தில் தான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழி படங்களும் இங்கே தான் உருவாக ஆரம்பிச்சுது. இப்போ மாடர்ன் தேட்டர்ஸ் எடுத்துக்கலாம், ஏவிஎம் ஸ்டுடியோஸ், விஜயா வாகினி, ஜெமினி, இவங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டாலுமே எல்லாரும் இங்கே தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்த பெரிய பெரிய ஸ்டுடியோக்கள், பெரிய ஒர்க்கு ஒர்க் ஸ்பேஸு அப்படின்னு சொல்லி இந்த இடம் பெருசாக பேசப்பட்டது. ஏன் இப்போ திடீர் திடீர்னு வந்து இந்த தெலுங்கு அவங்க தமிழ் அவமானப்படுத்துகிறாங்கிறாங்க? ஏன் இவங்கெல்லாம் தெலுங்கு படம் யாரும் பார்க்குறதே இல்லையா? இல்லை தெலுங்குலேருந்து யாருமே இது வரைக்கும் நடிக்க வரலையா? இல்லை இங்கேருந்து எந்த படமும் தமிழ்லேருந்து த தெலுங்கு டப்பா இல்லையா? ஏன் இந்த மாதிரி நடக்குது சார்?
முதல்ல வந்து கலை இலக்கியத்துக்கு மொழியே கிடையாது.
கரெக்டு.
இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் வந்த படங்கள்லாம் பேசும் படங்களே கிடையாது, ஊமை படங்கள் தான் வந்துச்சு.
ஆ
அதாவது ஊமை படங்கள்னு சொல்ல முடியாது, சவுண்டு இருக்காமல் தான் வந்துச்சு.
சவுண்டு கிடையாது. ஆ
சவுண்டு இல்லாத படங்களை பார்த்து ரசித்தாங்களா இல்லையா? சவுண்டு இல்லாத படங்களில் எல்லா மொழிக்காரங்களும் நடிச்சிருப்பாங்களா இல்லையா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து அது தெலுங்கு பேசுனாங்களா, தமிழ் பேசுனாங்களா, ஹிந்தி பேசுனாங்களான்னு யாருக்கு தெரியும்? எதுவுமே தெரியாது. ஸோ அதை நீங்கள் ரசிச்சிங்கல்ல, அப்போ வந்து உங்களுக்கு எங்கே வந்துச்சு இந்த லாங்குவேஜ் எல்லாம்? எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து எப்படின்னா சார், இன்றைக்கி வந்து சில பேர் வந்து வக்கர புத்தி பிடிச்சி அலையிறாங்க சார். நிறைய பேர் வந்து இந்த இது வந்து இப்போ பராசக்தியே எடுத்துங்களேன், இது வந்து அந்த இயக்குனர் வந்து தெலுங்கு, அந்த படத்தில் நடிக்கிற நடிகை sreeleela வந்து தெலுங்கு. இது வந்து ஒரு ஹிந்தி எதிர்த்து போராடக்கூடிய ஒரு படம், நம்ம தமிழர்கள் உணர்வை கனெக்ட் பண்ணுற ஒரு படம். இதை டைரக்ட் பண்ணது ஒரு தெலுங்கு டைரக்டரா அப்படின்னா சரி, இது இதை டைரக்ட் பண்ணது தெலுங்கு டைரக்டரானா இது பல வருடங்களாக இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் அறுபத்தி ஏழில் நடந்த சம்பவம்னு நினைக்கிறேன். இது அப்போ இருந்து இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த இந்த சம்பவத்தை இது வரைக்கும் ஏன் வந்து நம்ம தமிழால் எடுக்கலை எடுக்கலை இல்லை. அதாவது வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து இப்போ அந்த கதையை வந்து ரிசர்ச் பண்ணி sudhakongaraங்கிற ஒரு நல்ல அருமையான படைப்பாளி அவங்க வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. இப்போ சூ சூரரை போற்ற ப படம் பண்ணும்போது இந்த விமர்சனம் வரவே இல்லையே sudhakongara மேலே. இப்போ ஏன் இந்த விமர்சனம் வருது? அதாவது இந்த கலை அப்படின்றதுக்கு வந்து மொழியே கிடையாது. நீங்கள் நீங்கள் சொன்னீங்கல்ல, கோடம்பாக்கம் தான் வந்து ஹப்பாக இருந்துச்சு, தமிழ்நாடு தான் வந்து, அதுலேயும் குறிப்பாக வந்து சென்னை தான் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டாக இருந்துச்சு. யாருக்கு போர்ட்டாக இருந்துச்சுன்னா எல்லா மாநிலங்கள் படமும் சென்னையில் தான் நடந்துச்சு. நீங்கள் தமிழ் படங்கள், தெலுங்கு படங்கள், மலையாள படங்கள், கர்ண கன்னட படங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படங்கள், இதெல்லாமே சென்னையில் தான் நடந்துச்சு.
ம்
இன் இன்றைக்கும் சொல்கிறேன், எனக்கே அந்த காலகட்டங்கள் தெரியும். நீங்கள் ஊட்டிக்கு நீங்கள் ஷூட்டிங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மிதுன் சக்கரவர்த்தி நடிச்சிட்டு இருப்பார், அமிதாப் பச்சன் நடிச்சிட்டு இருப்பார், அங்கே வந்து ரேகா நடிச்சிட்டு இருப்பாங்க, ஹேமா மாலினி நடிச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஸ்டார்ஸ் ரஜினி ஒரு பக்கம், கமல் ஒரு பக்கம், ரேவதி ஒரு பக்கம், அம்பிகா ஒரு பக்கம், ராதா ஒரு பக்கம்னு அவங்க தமிழ் நடிகர்கள் நடிச்சிட்டு இருப்பாங்க. சிரஞ்சீவியிலேருந்து பல ம தெலுங்கு நடிகர்கள் அன்னைக்கு அன்னைக்கு ஸ்டார்ஸாக இருந்தவங்க தெலுங்குல ப படம் தெலுங்கு நடிகர் வந்திருப்பாங்க, கன்னடத்துலேருந்து வந்திருப்பாங்க, மலையாளத்துலேருந்து வந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து நம்ம ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹில் ஸ்டேஷன். இங்கே வந்து படம் எடுத்தால் நல்லாயிருக்கும், இங்கே வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும், இங்கே வந்து நல்லா இந்த மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, மொழியெல்லாம் பார்க்காம ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம சென்னை இந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து படம் எடுத்தவங்க தான். இங்கே A V M studio, Vijayavahini studio, Prasad studio, இப்படி வந்து ஸ்டுடியோஸ்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா கூட ஏவிஎம் நம்ம தமிழர் தமிழர் ஆரம்பித்த ஸ்டுடியோ, பிரசாத் விஜயவாகினிலாம் தெலுங்குக்காரங்க ஆரம்பித்த ஸ்டுடியோ தான்.
ம்
பல ம ப பல நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேன் இண்டியா படம்னு இன்னைக்கு சொல்கிறாங்கல்ல, அன்னைக்கு வந்து பேன் இண்டியா ஸ்டார்ஸ் நடிக்கிற படங்கள் எல்லாமே அந்தந்த மொழி படங்கள் இங்கே தான் நம்ம சென்னையில் தான் வந்து ப படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏவிஎம் ஸ்டுடியோக்கு நீங்கள் போனீங்கனாலோ இல்லை விஜயவாகினி ஸ்டுடியோக்கு நீங்கள் போனீங்கனாலோ பிரசாத் ஸ்டுடியோ எல்லா ஸ்டுடியோக்கும் போனீங்கனாலோ எல்லா லாங்குவேஜ் எப்படி ஊட்டி கொடைக்கானலில் இருப்பாங்களோ அதே மாதிரி எல்லா லாங்குவேஜ் ஸ்டார்ஸும் இங்கே நடிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாருமே இங்கே சங்கமிச்சிருப்பாங்க, எல்லாமே இங்கே லேபை பயன்படுத்துவாங்க, இங்கே இருக்கிற யூனிட்டை பயன்படுத்துவாங்க. இப்படி வந்து நம்ம நம்ம மெட்ராஸ் இப்போ தான் சென்னை, மெட்ராஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு போர்ட்டாக இருந்துச்சு. அப்படி இருந்து தான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேறு வேறு இடத்துக்கு போனாங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா தெலுங்கு நடிகர் தெரியும்ல, மகேஷ் பாபுவோட அப்பா, அவருடைய பூர்வீகமாக அவருடைய வீடு எங்கே இருந்துச்சு அப்படின்னா டி நகரில் இருந்துச்சு.
அப்பா
சிவாஜி வீட்டு பக்கம் தான் இருந்துச்சு. மனோரமா சிவாஜிலாம் இருந்த இடத்துல தான் வந்து கிருஷ்ணாக்கு வீடு இருந்துச்சு. நீங்கள் இவர் நம்ம ராஜ்குமார் இருக்கார்ல, கன்னட நடிகர், அவர் பல பேர் வந்து கன்னட நடிகர், கன்னடம் பேசக்கூடியவர்னு நினைக்கிறாங்க.
கன்னட
அவர் தமிழர், அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ, இது அது அது அடுத்த கதையா? அது ஆ
அடுத்த கதை இல்லை, அவர் தமிழருங்க. அவர் தமிழர். நம்ம தம்ம நம்ம சென்னையில் தான் இந்த ட்ரஸ்ட்புரம் இருக்குல்ல, கோடம்பாக்கம் ஏரியா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரங்கராஜபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அந்த ஏரியாவில் அவருடைய பூர்வீக வீடே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நீங்கள் சிவராஜ்குமார்லேருந்து பல பேர் வந்து சென்னையில் தான் வந்து ஸ்கூலில் படித்தாங்க, சென்னை இன்ஸ்டியூட்டில் தான் படித்தாங்க.
சூப்பர். அது ஆமாம் சார், கேள்விப்பட்டிருக்கேன்
எத்தனை பேர் சென்னை இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்காங்க தெரியுமா?
சார். இவர் இப்போ நீங்கள் தெலுங்குல சொல்லும்போது பாலையா, ஜெய் பாலையா இருக்கார்ல, ஜெய் பாலையா தெலுங்கு இங்கே தான் டி நகரில் தான் இருந்திருக்காரு, இங்கே தான் ரவுண்ட் அடிச்சிருக்காரு, இங்கே தான் படிச்சிருக்காரு எல்லாம் சொன்னாங்க.
ம்
அது சொன்னாங்க.
எல்லாம் பல பேர் இன்னைக்கு வந்து சென்னை ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்காதவங்க யாராவது இருக்காங்க இருக்காங்களா? அவ்வளோ பேரும் வந்து சென்னை ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு போனவங்க.
ஓகே
நம்ம வந்து சிவனாலாம் வந்து சென்னை ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு போனவர் தான்.
ஓகே.
ராஜ்குமார் இங்கே தமிழர், இங்கேருந்து போய் கர்நாடகாவில் போய் அவர் வந்து கர்நாடகாவில் ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு பவர் சென்டர்னா ராஜ்குமார் ஃபேமிலி. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிவராஜ்குமார், புனித்குமார், புனித்குமார் இறந்துட்டார், புனித்குமார், ராகவேந்திர ராஜ்குமார், இவங்க எல்லாருமே அங்கே ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்காங்க.
ம்
ஒரு அரசாங்கமே அமைக்கணும் அப்படின்னா இவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் அமைக்க முடியுங்கிற அளவுக்கு செல்வாக்கோடு இருந்தவர் தான் ராஜ்குமார், நடிகர் ராஜ்குமார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் நம்ம வந்து கன்னட நடிகர் ராஜ்குமார் நினைக்கிறோம். அவர் தமிழ் மொழி பேசக்கூடிய ஒரு ஒரு தமிழர். நீங்கள் அப்படியே க உல்டாவாக இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வந்தவர் தான் ரஜினிகாந்த்.
ஆமாம்.
இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து தமிழர்னு சொல்லுவீங்களா, நீங்கள் கன்னடர்னு சொல்லுவீங்களா, மராட்டியர்னு சொல்லுவீங்களா? ரஜினிகாந்துக்கு ஏது மொழி? ரஜினிகாந்துக்கு மொழி இருக்கா?
கிடையாது கிடையாது.
ரஜினிகாந்துக்கு ஏதாவது ஜாதி மதம் இருக்கா? எல்லாருமே கொண்டாடுறாங்களே, எல்லாம் எல்லோருமே கொண்டாடக்கூடிய ஒருத்தராக நீங்கள் மாறினதுக்கப்புறம் அங்கே உங்களுக்கு எங்கே மொழி? சரி, இந்த எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகராக ரஜினியை யார் மாற்றினா, எப்படி மாற்றினாங்க? அது கலை தானே மாற்றுச்சு. கலை வடிவத்துக்குள்ளே தானே உள்ளே வராரு. சினிமாங்கிறது ஒரு கலை வடிவம் தானே. அங்கே வரும்போது க ரஜினி வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக ஐம்பது வருஷமாக நம்ம கொண்டாடலையா? நம்ம இன்னைக்கு மொழி பார்க்குறோமா ரஜினிக்கு? ரஜினிக்கு மொழி பார்க்குறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய துரோகமோ அதே மாதிரி தான் வந்து சினிமா படம் எடுக்கிறவங்க தெலுங்காக இருந்தால் எடுக்கக்கூடாது, தமிழாக இருந்தால் எடுக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு பேசுகிறதெல்லாம் தப்பு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு தமிழ் இயக்குநர்கள் பாருங்களேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பல நல்ல கதைகளை சொல்ல தவறுறாங்க. அதான் உண்மை. பல படைப்பாளிகள் இருக்காங்க, தமிழில் இல்லாத படைப்பாளிகளே கிடையாது. தமிழில் இல்லாத சங்கரா, தமிழில் இல்லாத மணிரத்னமா, தமிழில் இல்லாத பாரதிராஜாவா, பாலச்சந்திரா, ஸ்ரீதரா, எல் இன்னும் எத்தனை படைப்பாளிகள். இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா லிங்குசாமிலேருந்து, மிஸ்கின்லேருந்து, கௌதம் வாசுதேவன் மேனன்லேருந்து இங்கே இல்லை. இங்கே பாருங்கள், நான் சொல்லிட்டு வர இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல பல மதங்களை மா சார்ந்தவங்க, பல இனத்தை சார்ந்தவங்க, பல மொழிகளை சார்ந்தவங்க. கௌதம் வாசுதேவன் பேசும்போது அவர் மலையாளத்திலேருந்து வந்தவர்.
ம்
இப்போ ஸ்ரீதர் சார்னு சொல்லும்போது அவர் தெலுங்குலேருந்து வந்தவர். பந்துலுன்னு சொன்னவர் தான் தெலுங்குலேருந்து வந்த ஒரு பந்துலு தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தில் ஒரு ஒருவன், ஒரு கர்ணன் படமெல்லாம் எடுத்தவர்.
பிஆர் பந்துலு.
ஸோ நம்ம எல்லாருமே இதுக்குள்ளே இருக்காங்க சார். இதில் வந்து நம்ம என்றைக்குமே வந்து நம்ம ஜாதி மதம் பார்த்ததில்லை, என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொழி பார்த்ததில்ல. எல்லோரையும் எல்லோரும் அரவணைச்சு தான் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஒன்றும் இல்லை சார், நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு ஒரு படப்பிடிப்பு நட நடக்குது, ஒரு யூனிட், ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ஒரு நூறு பேருக்கு இருக்கிற ஒரு யூனிட் இருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற தமிழ் படத்தில் நாற்பது பேர் வந்து வேற்று மொழிக்காரர்கள், அதுலேயும் குறிப்பாக வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள்.
ம்
அந்த நாற்பது பேர் இல்லாமல் நம்ம ஒர்க்கே பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு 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 இயக்குனர் தெலுங்கு அப்படின்னா அந்த படம் பார்க்க மாட்டேன், அந்த இயக்குனர் தெலுங்கு எப்படி வந்து தமிழ் படம் எடுக்கலாம், அந்த இயக்குனர் எப்படி வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை எடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் தமிழர் இந்தி எதிர்ப்பு போராட்ட போராட்டத்தை எடுக்கலை. நீங்கள் வந்து ஒரு வேறு ஒரு மொழிக்காரர் வந்து இங்கே எடுக்கிறாரு, அதை வந்து நீங்கள் எதுக்கு விமர்சனம் பண்ணுறீங்க, அதை நீங்கள் எதுக்கு கொச்சைப்படுத்தி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்
அது அதுதான் சார் எனக்கும் புரியல. இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் இந்தியன் இந்தியன் லெவலில் பார்த்தா ஆல் இந்தியா லெவலில் வந்து இப்போது மகாத்மா காந்தியை பற்றி படம் அப்படின்னா, மகாத்மா காந்தியை பற்றி நம்ம படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரிச்சர்ட் அட்டன்பரோ வந்து இதில் ஹாலிவுட்ல எடுத்தாப்புல.
நான். ஆ அங்கே எங்கே தேசம் வந்தது, அங்கே எங்கே மொழி வந்தது, அங்கே என்ன இனம் வந்தது, என்ன வந்தது
ஒரு ஆங்கிலேயர் எப்படி நம்முடைய காந்தியை பற்றி படம் எடுக்கலாம் அப்படின்னு யாரும் வரல. ஆனால் இப்போ இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து இதை ஒரு சர்ச்சையாக கிளப்புறது. எனக்கு இது எல்லாமே நடக்கிறது என்னன்னா, அந்த ஜனநாயகன் படத்தை ஒட்டி தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு ஒன்று, sivakarthikeyan என்னென்னலாம் சொல்லி அசிங்கப்படுத்த முடியும், என்னென்னலாம் சொல்லி டவுன் ஆக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இப்போ சில பேர் இந்த மாதிரியான வாக்குவாதங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. இது தெலுங்கு படம். அது ரொம்ப அதை படிக்கும்போது மன வேதனையும் வேதனையோட உச்சத்தில் இருந்தேன். ஏன்னா எப்படி அப்படி சொல்லலாம்? அதாவது என்னன்னா, இவங்கெல்லாம் தெலுங்கு, இவங்கெல்லாம் எதுக்கு எங்கே எங்கே பிரித்து பார்க்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. நான் இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்த வரைக்கும் நிறைய காஸ்டியூமர்ஸு, மேக்கப் மேன் எல்லாம் நல்ல தெலுங்கு பேசக்கூடியவங்க. அவங்க வந்து நான் இன்ன வரைக்கும் எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் இருக்கார். அவர் இப்போ வந்து ஒரு அயன் கடை வச்சுருக்காரு. ஒரு காலத்தில் ஒரு காஸ்டியூமராக இருந்தவர். நீங்கள் சொன்ன அதே ரங்கராஜபுரத்தில் தான் நானும் இருக்கேன். அப்போ அந்த தெருவுக்கு, என்னுடைய தெருவுக்கு பேரே கே என் என்டிஆர் ஹெரிட்டேஜ். அந்த இடத்துக்கு பேரே N T R heritage. N T Ramarao sir இருந்த வீடு அங்கே தான் இருக்குது. அங்கே ஒருத்தர் இருக்கவர். அவர் வந்து எல்லாரும் வந்து வாங்க துணி வாங்கிங்கிறாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் ராம்பாபுன்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. ராம்பாபு அப்படின்னோடனே அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அந்த பழைய ஸ்மைல் வருது. அப்படி வேலை பார்த்துருக்காங்க எல்லாரும். மொழி கிடையாது அப்படிங்கிறது. அப்படி பார்த்தா நம்ம எத்தனையோ ஹீரோயின்ஸ் வந்து கேரளாலேருந்து வந்தாங்க.
சார்? ஹீரோயின் நம்ம தமிழ்நாட்டில் நடிக்கிற ஹீரோயின்ஸ் எல்லாருமே தமிழர்களே கிடையாது, வெளிப்படையாகவே சொல்லலாம்.
எல்லாம் கேரளா.
இல்லை பல பேர், எல்லாம்னா நான் சொல்கிறது மெஜாரிட்டி.
ஆ
அதாவது நீங்கள் வந்து ஒரு நூறு பர்சன்ட் இருக்காங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் வந்து வேற்று மாநிலத்திலேருந்து வந்தவங்க தான், வேற்று மொழி பேசக்கூடியவங்க தான். நீங்கள் நம் பல உதாரணங்கள் நம்ம சொல்லி சொல்லலாம். யார் பேரையும் நம்ம குறிப்பிட்டு அவங்க மனசு காயப்படுத்துகிற மாதிரி செய்ய வேண்டாம்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி வந்து நீ ஒன்றுமே இல்லை சார், நான் அதெல்லாம் விடுங்க, சினிமா விடுங்க சார், சினிமா அதை கூட நீங்கள் விமர்சனம் பண்ணி கொச்சைப்படுத்துறதுக்கு நினைக்கிறீங்க. நான் இங்கே இங்கே ஆந்திரா மிஸ் இருக்கு இல்லையா, நம்மெல்லாம் வந்து ஒரு பேச்சுலராக இருக்கிற காலகட்டத்தில் இப்போ கூட ஆந்திரா மிஸ்ஸில் போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமா இல்லையா?